உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அப்போ இந்த அக்டோபர் மாதம் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இப்போ பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசி சுக்கிரனுடைய ராசி. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் 17ஆம் தேதி வரைக்கும் துலா ராசிக்காரங்க தான் டாப்பில் இருக்கிறீங்க. இதில் மாற்றமே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குற இடத்த வச்சு தான் பலன் கொடுப்பார். இதில் எப்பயுமே இதுதான் ஆதாரப்பூர்வமான உண்மை. அப்போ குரு பார்வை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க, 5, 7, 9. அப்போ குரு இப்போ உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னா மிதுன ராசியிலிருந்து 5ஆம் ராசியாக உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ துலா ராசிக்கு குரு பார்வை உங்கள் ராசி பார்த்துட்டு இருக்காரா? அப்போ குரு பகவான் இந்த மாதத்தில் 17ஆம் தேதி அதிசாரம் வாங்குறாரு. அதிசாரம்னா என்ன சார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, ஒரு குறுகிய நாள் அந்த அதிசாரம் ஆகிற வரைக்கும் முன்னோக்கி நகர்ந்து வருவார், அதுதான் அதிசாரம். வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி நகர்ந்து போகிறதுக்கு பேர் வக்ரம். அப்போ இப்போ குரு வந்து அதிசாரம் ஆகிறார் அப்படின்னா இந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் அதிசாரத்தில் வரார். அப்போ மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வரார். அப்போ கடக ராசிக்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 17ஆம் தேதி வரைக்கும் தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாரு. 17ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு? உங்கள் அடுத்த ராசி என்னன்னு பார்த்தா விருச்சிக ராசி. அப்போ விருச்சிக ராசிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ இந்த 17ஆம் தேதி வரைக்கும் குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை அப்படின்ற மாதிரி இந்த அக்டோபர் 17ஆம் தேதி வரைக்கும் துலா ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, திருமண தடையாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, வாழ்வாதாரமாக இருந்தாலும் சரி, நம்மளோட வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, 17ஆம் தேதி வரைக்கும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா இதை நாலுமே மெயின்டைன் பண்ணுறவர் யாருன்னா குரு தான். இப்போ நம்ம குழந்தைங்களன்னா நம்ம என்ன கேட்குறோம்? ஐயா எங்களுக்கு குரு வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரா, எங்களுக்கு அந்த குரு பார்வை தான் இருக்கான்னு நம்ம கேட்குறோம். கல்யாணம் ஆகாத போது நம்ம என்ன கேட்குறோம்? ஐயா எனக்கு கல்யாணம் ஆகலை, என் ஜாதகத்தில் குரு பார்வை இருக்காதான்னு பாரும்போம். அதே எனக்கு தொழில் நல்லா இல்லை அப்படின்னு நான் கேட்குறோம், எனக்கு ஏதாவது குருகுணம் ஏதாவது என்னை வச்சு செஞ்சிட்ருக்கிறாரா, இல்லை என்ன காரணம் தெரியல சாமி அப்படின்னு பாரும்போம். ஏன்னா பொதுவாகவே குரு பார்வைப்பட்ட கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு வந்து உங்கள் ராசி மெயினாக பார்க்குறாரு.
அதுவும் 5ஆம் ராசியை பார்க்குறாரு, புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு, பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கிறதுனால இந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் குரு பார்வை உங்கள் ராசி பார்க்குறதுனால நிச்சயமாக உங்களோட வளர்ச்சி ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? அதனால் பாதிப்பு இல்லை. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு இப்போ உங்களுக்கு வந்து இப்போ நடக்கக்கூடியது வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி 5ல் ராகு இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 5ல் ராகு உக்காந்து அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு அதாவதுன்றது கேது அப்படின்னு பார்த்தா 11ஆம் இடத்துல இருக்கிறார், லாப கேதுவாக இருக்கிறார். அப்போ 80% வளர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குது. பஞ்சம ராகு லாபஸ்தானத்தில் கேது. அப்போ 80% இன்றைக்கி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குது. குரு பயிற்சி பார்த்தா 95% நல்லா இருக்குது. ராகு கேது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 80% நல்லா இருக்குது. அப்போ இதை கடந்து சனியுடைய பார்வை அப்படி பார்த்தா உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனி இருக்கிறார். 6ஆம் இடத்துல சனி இருந்தால் ரோக சனின்னு சொல்லுவாங்க. 92% உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ இந்த மூணுடைய பார்வையுமே இந்த 3 பயிற்சியுமே இந்த 2025 நடந்தது பார்த்தீங்களா, இந்த 3 பயிற்சியுமே துளாராசிக்காரங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நல்லா தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த மாதம் 17ஆம் தேதி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு குரு வரதுனால அந்த குருவுடைய பயிற்சி காலம் உங்களுக்கு நல்லா இல்லை. சரிங்களா? அப்போ உங்களுக்கு அந்த 26 நாள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம் தான் இந்த நேரம். இப்படி இருக்கும்போது பொதுவாக உங்களோட ராசிக்கு வந்து பார்க்கும்போது அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா சுக்கிரன். துலா ராசிக்கு அதிபதி யார்? சுக்கிரன். இப்போ சுக்கிரன் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போ 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்க வேண்டிய சுக்கிர பகவான் உங்களுக்கு 9ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாரு. உங்கள் வீட்டுக்கு அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பலம் இல்லையா? ஆனால் 9 நாள் தான் இருக்கிறாரு. அப்போ 9ஆம் தேதிக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா இன்றைக்கி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு வராரு. கன்னி ராசிக்கு வந்து என்ன பண்ணுறாரு? நீச்சம் அடைகிறார். அப்போ நீச்சம்னா என்ன? செயல் இழந்துருவார். சரிங்களா? அப்படி செயல் இழந்துட்டார் அப்படின்னா கரெக்டாக வேலை செய்ய மாட்டார்னு அர்த்தம். அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி 9ஆம் தேதிக்கு மேலே கன்னி ராசியில் வந்து நீச்சம் அடைகிறார், செயல் இழந்துருவார். அப்போ நமக்கு எப்படின்னா கொஞ்சம் நம்ம கை கட்டி போட்ட மாதிரி தான். அப்போ கொஞ்சம் வர அமௌண்ட்டு கொஞ்சம் தாமதமாகலாம், குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் டிலே ஆகலாம், பணம் பரிமாற்றங்கள் கொஞ்சம் தடையாக இருக்கலாம். அதாவது நமக்கு பேங்கு பிரச்சனையோ டாக்குமெண்ட் பிரச்சனையோ அதை போக நம்ம குடுக்கல் வாங்கலோ இந்த மாதிரி பண விஷயத்தில் கொஞ்சம் தடைகள் வரும். இந்த மாதம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி கட்டன்றது சுக்கிர பகவான் போய் நீச்சம் அடைகிறார். சரி, சுக்கிரன் தான் நீச்சம் அடைஞ்சிட்டாரு, அதான் குரு பார்ப்பாருன்னு பார்த்தா குருவும் உங்கள் ராசி பார்த்துட்டு இருந்தவர் அடுத்தது விருச்சிக ராசி பார்க்குறாரு. இது ஒரு வகையில். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே இருக்கிறாரு? உங்கள் ராசிக்கு 12வது வீட்டில் இருக்கிறார். 12இல் எக்கிரகம் மறைந்தாலும் அக்கிரகம் வந்து அஸ்தமம்னு சொல்கிறோம். அஸ்தமம்னா என்ன? மறைஞ்சிட்டார், வேலை செய்ய மாட்டார். சரி, 12ஆம் இடத்துலேருந்து 18ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்கு தான் சூரியன் வராரு. சரி, என் வீட்டுக்கு சூரியன் வராரு, அப்போ நல்லது தானே பண்ணுவார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. காரணம் என்னென்னா, சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் நீச்சமாகிறது யார் வீட்டில்? உங்கள் வீட்டில் தான். இதில் நல்லா யோசித்து பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் 9ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியில் நீச்சமாகிறார். அப்போ உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் உங்கள் வீட்டில் வந்து நீச்சமாகிறார். அப்போ சுக்கிரனும் நீச்சமாகி செயல் இழந்துட்டார். அது போக பார்த்தா சூரியனும் உங்கள் வீட்டில் வந்து நீச்சமாகிறாரு. குரு உங்களை பார்த்துக்கிட்டு இருந்த குரு பகவானும் உங்களை பார்க்கறது இல்லை. அது போக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தான் இப்போ செவ்வாய் இருக்கிறார். ஜென்மத்தில் வந்த கிரகம் செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. செவ்வாய் யாருன்னு பார்த்தா இன்றைக்கி உங்கள் வீட்டில் தான் அவர் இருக்கிறார். அப்போ உங்கள் ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதியும் அடுத்தது ஏழாவது வீட்டுக்கு அதிபதியும் செவ்வாய் உங்கள் வீட்டில் தான் இருக்கிறார். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கிரகம் கண்டிப்பாக வேலை செய்யாது. அப்போ ஜென்மம்னா செவ்வாய் உங்கள் வீட்டில் தான் இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த மாதம் 27 தேதி வரைக்கும் செவ்வாய் உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால ஓப்பனாக சொல்லணும்னா காதல் விவகாரம் கொஞ்சம் தாமதமாகும், குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் நஷ்டமாகும், தொழில் ரீதியாக கொஞ்சம் குழப்பங்கள் வரும், எடுத்த ஆர்டரை அவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அந்த வேலை செஞ்சு முடிஞ்சு வெளியில் வரத்துக்குள்ளார கொஞ்சம் சங்கடப்பட்டு தான் வெளியில் வருவீங்க. ஆல்ரெடி இதுதான் சாமி எனக்கு நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அதாவது பொது பலன் அப்படின்றது நம்ம ராசியை அடிப்படையாக பலன் சொல்கிறோம். ஆனால் ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் லக்னத்தை அடிப்படையாக உங்கள் ஜாதகத்தை முதல்ல நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க, எதனால இப்படி இருக்குது. ஏன்னா எல்லா துளாராசிக்கும் ஒரே மாதிரி நடக்குமான்னு பார்த்தா நடக்காது, பயப்படவே வேண்டாம். ஒரு துளாராசிக்காரங்க கொடுக்குற இடத்துல இருப்பாங்க, ஒரு துளாராசி வாங்குற இடத்துல இருப்பாங்க. ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி நடக்குமான்னு நிச்சயமாக நடக்காது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, துளாராசிக்கு நல்ல காலமாக இருந்தது உண்மைதான். ஆனால் இன்றைக்கி காலம் பார்த்தா இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஒரு சிறு சிறு தடைகள் வரதான் செய்யும். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன விஷயத்தில் விட்டு கொடுத்து போயிட்டால் நிச்சயமாக யாருக்கும் அந்த தொந்தரவு இல்லை, சரிங்களா? ஏன்னா சொல்கிறவங்க சொல்லுவாங்க அப்படி இருக்க போகுது, இப்படி இருக்க போகுது, அது நடக்க போகுது, இது நடக்க போகுது. பொய் சொல்கிறதுனால ஒன்றும் வரப்போகிறது இல்லைங்க. துளாராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பெருசாக நல்லா இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டால் போதுன்னு நான் சொல்லுவேன். இதில் நான் முக்கியமாக நான் சொன்ன 4 விஷயம் உங்களுக்கு என்னென்னா, அதாவது குரு உங்கள் ராசியை இப்போ பார்க்கல, பார்த்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இன்றைக்கி அடுத்தது விருச்சிக ராசி பார்க்குறாரு. சுக்கிரன் நீச்சமாகறாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் நீச்சமாகறாரு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு தான் புதன் வராரு அடுத்தது 3ஆம் தேதி. அந்த புதன் வர்றதுனால என்ன பண்ணுறாரு அப்படின்னா நிறைய உங்களுக்கு யோசனைகளை கொடுப்பார். இது இப்படி இருக்குமோ, அது இப்படி இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும்போது, ஒரு தடையாக இருக்கும்போது நீங்கள் என்ன நினைப்பீங்க? அதாவதுன்றது ஒரு நம்மளோட நிலைமை எப்படின்னா மதுரை மேலே இருக்கிற பூனை மாதிரி. இது இப்படி பண்ணலாமா, இது இப்படி செய்யலாமா, இப்படி போனால் நல்லா இருக்குமா, இப்படி வந்தால் நல்லா இருக்குமா, எது செஞ்சால் நல்லா இருக்கும், இங்கே இருக்கலாமா, வெளிநாடு போகலாமா, இந்த தொழில் பண்ணலாமா, அந்த தொழில் பண்ணலாமா, இது வாங்கலாமா இல்லை வேண்டாமா, இது போல் நிறைய குழப்பங்களாக இருப்பீங்க. ஏன்னா புதன் வந்து அந்த மூலக்காரகன் வந்து உங்கள் வீட்டில் தான் வந்து உட்கார்றாரு. 3ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா உங்கள் மைண்டு ஒரு நிலையில் இருக்காது. சரிங்களா? அப்போ என்னென்னா இந்த காணொலிகள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, அங்கே ஏதோ ஒரு திங்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க. மொத்தத்தில் வந்து எனக்கு எப்போ தான் சாமி எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நான் சொல்கிறது என்னென்னா, அதாவது ஒரு விஷயத்தை நம்ம ஜெயித்தா மட்டும்தான் வெற்றியன்னு பார்த்தா கிடையாது. ஒரு விஷயத்தை நம்ம தோக்கணுன்னா கூட அதுவே வெற்றி தான். சரிங்களா? அதாவது மேக்சிமம் துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா கான்ஃபிடண்ட்டான ராசி யாருன்னா துலா ராசி. எப்பயுமே உங்களோட ஃபோக்கஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதாவது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரிலாம் மாற்ற மாட்டீங்க. அப்படி இருக்கிற துலா ராசிக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிங்கன்னு சொல்கிறேன். வீட்டுக்குள்ளார இருக்கிறவங்களுக்குள்ளார சின்ன சின்ன மனஸ்தாபம் மனசங்கடம் வந்தாலும் விட்டு கொடுத்து போங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? அதனால் 100% எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இடுப்பு, மார்பகம் இந்த ரெண்டு வகையில் ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அதுக்கு சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா எப்பயுமே துலா ராசிக்காரர்களுக்கு முதல் பிரச்சனை எங்கே ஆரம்பிப்புன்னு பார்த்தா இடுப்பு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா கட்டன்றது மார்பு பகுதி. இந்த ரெண்டு ஸ்தானம்தான் நமக்கு வந்து நிறைய மன உளைச்சலை கொடுப்பார். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் அதுக்கு உண்டான வேலைகள் என்னவோ இருந்து தான் கொஞ்சம் சிரமப்பட வேண்டாம். அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு பார்க்குறது. ஏன்னா இப்போ வரைக்குமே பார்த்தோன்னா உங்களோட ராசிக்கெல்லாம் கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குன்றது மறைமுகமான ஒரு உண்மை இதுதான். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுபோல் காணொளிகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து பலனடையணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.